ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு அதை எழுதுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை பலப்படுத்துவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை எண்ணாகமத்தின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 33வது வசனத்தின் பின்பகுதி இப்படி சொல்லுகிறது. கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அவர்களுக்கு இளைப்பாறும் ஸ்தலத்தை தேடி காட்டும்படிக்கு அவர்களுக்கு முன் சென்றது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அது சந்தோஷமான ஒரு காரியம். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி முன்பதாக சென்றது. ஆனால் அந்த பெட்டிக்கு ஒரு வேலை இருந்தது. அதை தான் இந்த வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். இளைப்பாறும் ஸ்தலத்தை தேடி காட்டும்படிக்கு. இவர்களால் கண்டுபிடிக்க முடியாது, இவர்களால் செய்ய முடியாது. ஆனால் இவர்களுக்கு அந்த இளைப்பாறும் ஸ்தலத்தை இவர்களுக்கு தேடி கண்டுபிடித்து கொடுக்கும்படிக்கு, அதாவது தேடி காட்டும்படிக்கு அந்த உடன்படிக்கை பெட்டி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக சென்றது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கும் உங்களுக்கும் எனக்கும் முன்பதாக செல்லுகிற ஒரு தேவ பிரசன்னம் உண்டு. உங்களுக்கும் எனக்கும் முன்பதாக செல்லுகிற ஒரு தேவ சமூகம் உண்டு. உங்களுக்கும் எனக்கும் முன்பதாக செல்லுகிற ஒரு தேவ மகிமை உண்டு. உங்களுக்கும் எனக்கும் முன்பதாக செல்லுகிற ஒரு தேவனுடைய கரம் உண்டு. உங்களுக்கும் எனக்கும் முன்பதாக செல்லுகிற ஒரு தேவனுடைய அக்கினி உண்டு. கர்த்தர் உண்டு. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேலை என்ன தெரியுமா? நமக்கு இளைப்பாறும் ஸ்தலத்தை தேடி காட்டும்படிக்கு. ஆமென். அல்லேலூயா. நாம் நினைத்திருக்கிற நம்முடைய ஆசீர்வாதங்கள், நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிற நன்மைகள், நாம் விண்ணப்பித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய விண்ணப்பங்கள், அவைகளின்படியே அது எங்கே இருக்கிறதோ, எந்த ஸ்தானத்தில் இருக்கிறதோ, எந்த ஸ்தலத்தில் இருக்கிறதோ, எந்த இடத்தில் நமக்குரிய நன்மை இருக்கிறதோ அங்கே நம்மை கொண்டு போய் நிறுத்தும்படிக்கு பெட்டி ஆகிய தேவ பிரசன்னம் உங்களுக்கும் எனக்கும் முன்பதாக சென்று கொண்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவன் உங்கள் வாழ்க்கைக்கு முன்பதாக போவதற்கு நீங்கள் தேவனுக்கு உத்தரவு கொடுப்பீர்களானால், தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் கிரியை செய்வதற்கு நீங்கள் தேவனுக்கு முழு உரிமையும் கொடுப்பீர்களானால், உங்களுக்கு முன்னே செல்லுகிற தேவன் உங்களுக்கான பாதையை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார்.
உங்களுக்கு முன்னே செல்லுகிற தேவன் உங்கள் சத்துருக்களை வழி விலக்குவார். உங்களுக்கு முன்னே செல்லுகிற தேவனுடைய பிரசன்னமும் மகிமையும் நீங்கள் எந்த இடத்தில் எந்த ஸ்தலத்தில் போய் சேர வேண்டுமோ அந்த ஸ்தலம் மட்டும் தேவ பிரசன்னம் உங்களை வழி நடத்தி செல்லும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்கள் வாசித்து பாருங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். வேதம் அப்படிதான் சொல்லுகிறது. 29வது வசனத்தில் வாசிக்கிறோம். மோசே தன் மாமனாகிய ரெகுவேல் என்னும் மீதியானுடைய குமாரனான ஓபாவை நோக்கி, உங்களுக்கு தருவேன் என்று கர்த்தர் சொன்ன ஸ்தலத்திற்கு நாங்கள் பிரயாணம் போகிறோம். கர்த்தர் சொன்ன ஸ்தலம், தருவேன் என்று தேவன் சொன்ன ஸ்தலம், எதை கர்த்தர் நமக்கு சொன்னாரோ அந்த இடத்தில் அவர் நம்மை கொண்டு போய் நிறுத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாத. வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர், நிச்சயம் அப்படியே அவர் செய்வதற்கு அவர் போதுமானவர். முன் செல்லுகிற தேவனுடைய பெட்டி, முன்னே செல்லுகிற கர்த்தருடைய பிரசன்னம், சமூகம் இளைப்பாறும் ஸ்தலத்திற்கு நம்மை ஆமென் கொண்டு போய் நிறுத்தும். நமக்கு தேடி கண்டுபிடிக்க உதவி செய்யும். நமக்கு ஒரு உதவியாய், துணையாளராய், எல்லா விதத்திலும் பட்சமாய் நம்முடைய தேவ பிரசன்னம் நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்துகிறது. கர்த்தாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து முன் செல்லுகிற தேவ மகிமை, தேவ பிரசன்னம் இந்த பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் குறைவில்லாமல் நடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய காரியங்களை கண்டுபிடிக்க ஆவியானவர் நீர் உதவி செய்வீராக. நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.